சார் நோ ரெஸ்பான்சிபிலிட்டி நோ டெவலப்மெண்ட் ஒன்லி அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரிதான் உங்களுடைய தலைவர் பேசியிருக்கார் எந்த முன்னேற்றமும் இல்லை மாற்றமும் இல்லை எதுவும் இல்லை பொறுப்பும் இல்லை அப்படின்ட்டு மொத்தமாக அப்படி சொல்வதற்கு என்ன காரணம் அதாவது ஒரு அரசு நீங்க இன்னைக்கு ரொம்ப லேட்டா வந்துட்டீங்க உங்களுக்கு என்னால பேசுவதற்கு நிறைய நேரம் கொடுக்க முடியாது எவ்வளவு கொடுத்தாலும் நாங்க வாங்கிக்குவோம் சரி நீங்க பிஜேபி மாதிரி நாங்க நினைச்சுக்கிறேன் மக்கள் எதுக்கு எடுத்தாலும் பரவாயில்லைங்கிறாங்க இல்லையா அது மாதிரி நினைச்சுக்குவோம் இன்னைக்கு வந்து விவசாயிகளுக்கு ஒரு எழுபதாயிரம் கோடி தள்ளுபடி பண்ணோம் பதினோரு வருஷத்துல எந்த தள்ளுபடியும் பண்ணல அதனால நீங்க முடிஞ்சவரையும் எந்த தள்ளுபடி பண்ணி எங்களுக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா நான் பேசுறேன் இப்ப பிரச்சனைக்கு வருவோம் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தொடர்ந்து பல தேர்தல்களில் ஆதரித்த தமிழகத்தினுடைய ஒரு தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் இந்த பிஜேபி ஆட்சியை பற்றி நீங்கள் கேட்டிருக்க உங்கள் தலைப்பு என்ன உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கலாம் அவர் என்ன சொல்கிறாருன்னா ஜீரோ ஜீரோவுக்கு கீழே ஏதாவது நம்பர் இருந்தால் அந்த நம்பர் கொடுக்கலாம் சொல்கிறது யார் பாஜகவை தொடர்ந்து ஆதரித்து வந்த ஒருவர் இன்றைக்கு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பாஜகவுடைய நிலைமையை பத்தி சொல்றாரு இன்னைக்கு சொன்னாரா இன்னைக்கு தான் இந்த மாசம் சார் சொல்லிட்டதுக்கு அதுக்கப்புறம் அவங்க கேர இல்லவேடா சரி புரிஞ்சு போச்சா ஆனா 11க்குள்ள வருதுல்ல சரி சொல்லுங்க அதனால இன்னைக்குன்னு சொன்னால் இந்த வருஷம் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கங்க நீங்கள் எப்படின்னா வச்சுக்கோங்க நான் மதிப்பீடு பண்ணுறது நாங்கள் மதிப்பீடு பண்ணுறதை விட திரு ராகுல் காந்தி மதிப்பீடு பண்ணுறதை விட அவர்களோட கூட்டணியில் தொடர்ந்து பயணித்த ஒருவர் சொல்கிறார் இன்னைக்கு கூட அவர் மர்ம யுத்தத்தில் மாட்டிக்கிட்டவர் பிஜேபியால் எப்படி இந்தியாவில் பல கட்சிகளை வந்து அழிச்சாங்களோ அது மாதிரி மாற்றிட்டாங்க இப்போ நான் என்ன கேட்குறேன் ஜிஎஸ்டினால் இவங்க கொண்டு வந்த அநியாய ஜிஎஸ்டினால் நியாயமான ஜிஎஸ்டியை காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு அதை கொண்டு வராம ரெண்டு லட்சம் கோடி சார் அதுதான் வந்திருக்கு இன்னைக்கு காலையில வாக்கிங் போறதுக்கு பணம் கட்டினேன் நூறு வாக்கிங்க்கு வாக்கிங்கு பதினெட்டு ரூபா ஜிஎஸ்டி எங்க சார் அண்ணா பாக்ஸிங் சொல்லி கோபாலபுரத்தில் வச்சிருக்காங்க எதுக்கு சொல்ல வரேன்னா ஒரு சாதாரண ஒரு விளையாட்டுக்கு கூட பதினெட்டு ரூபா நூத்தி பதினெட்டு ரூபா கட்டி இருக்கேன் இந்த பாருங்க எதுக்கு சொல்ல வரேன்னா இவ்வளோ அநியாய ஜிஎஸ்டியை கட்டக்கூடிய சாதாரண மக்கள் பெரும் பணக்காரர்கள் பெரும் முதலாளிகள் எல்லாம் ஜிஎஸ்டியை ஏமாத்துறாங்கன்னு இன்னைக்கு நமக்கு தெரிய வருது அப்போ அது வடநாட்டுக்காரர்கள் ஏமாற்றி கொண்டு தெரியுது இந்த ஜிஎஸ்டினால் எத்தனை சிறு குறு தொழில்கள் பாதிக்கப்பட்டது இதை விட என்ன வேணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இந்த ஜிஎஸ்டி மட்டுமல்ல பெட்ரோல் விலை நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வருவோம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க நாங்கள் மூணில் ஒரு மடங்கு கொண்டு வரோம்னு சொன்னாங்க இந்த பெட்ரோல் டீசல் விலையினால் இந்த மக்கள் காய்கறி விலை கூட இன்றைக்கி ஏறி போனதுக்கு என்ன காரணம் மளிகை பொருள் விலை ஏற்படுகிற காரணம் இந்த விலையை சொன்னது என்ன அவங்க என்ன சொன்னாங்க ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபாய் கொண்டு வரோம்னு சொன்னாங்க டாலர் அதே மாதிரி ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பது அறுபது ரூபா இருந்த டாலரை நாங்கள் நாற்பதா கொண்டு வரணும்னு சொன்னோம் அவங்க வாயால் சொன்னதுதான் கேஸ் வந்து நானூற்றி பதினஞ்சு ரூபா தான் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இருந்துச்சு கேஸ் விலை இன்றைக்கி என்ன தொள்ளாயிரம் ரூபா கேஸ் கொடுத்தா தான் வாங்க முடியும் அப்போ ரெண்டு மடங்குக்கும் அதிகமாக இதெல்லாம் வந்து மக்களுடைய வேதனை அது மட்டும் மட்டுமல்ல உங்களுக்கு இந்த தொழிலாளர்கள் பட்ட பாடு அதுவும் கொரோனா காலத்தில் அவங்க பட்ட பாடு கொஞ்சம் கூட அவர்களுக்கு ஈவு இறக்கமில்லைன்னு இதே திரு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் சொன்னது ஞாபகம் இருக்குது நமக்கு இந்தியாவில் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் உள்பட ஒரு ட்ரெயினில் போகிறதுக்கு கூட அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல அந்த அளவுக்கு தொழிலாளர்கள் மக்கள் சிரமமடைந்தார்கள் இதையும் தாண்டி நீங்கள் பார்க்கும் பொழுது இன்றைக்கு விலைவாசி உயர்வு நல்லா தெரியும் பருப்பு விலை என்ன ரெண்டு மடங்கு விலை அப்ப சாதாரண மக்கள் இன்னைக்கு விலைவாசில எவ்வளவு மோசமான ஒரு சூழல் இருக்காங்க அதே மாதிரி எதிர்பார்த்த செலவாணி இல்ல அந்நிய செலவாணி குறையுதுங்கிறாங்க தம்பி ராஜா அருமையா சொன்னார் ஒரு நாடாவது நாம பணம் கொடுத்த இலங்கை நம்மள ஒரு நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லிச்சா ஏன்னா பாகிஸ்தான் அவங்களும் சகோதர உறவோடு இருக்காங்க நம்ம இலங்கையை சொல்றேன் நேபாளம் எவ்வளவு வாரி வாரி கொடுத்தோம் ஆனால் மாலத்தீவு ஒரு நாடாவது நாங்கள் இந்த விஷயத்துல நாங்கள் இந்தியாவை ஆதரிக்கிறோன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களா எல்லா நாடுகளும் பயங்கரவாதத்தை இருப்போம் அது பொதுவான வார்த்தை அவங்க பாகிஸ்தான் என்ன சொல்லுது இந்தியா பயங்கரவாதம் பண்ணுதுன்னு அவங்க சொல்கிறாங்க இந்தியாவிலேருந்து இங்கே வந்து இந்தியாவிலேருந்து சம்மந்தப்பட்டவர்கள் வந்து எங்களுக்கு எதிராக இங்கே நடக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அப்போ ஒரு வெளி விவகாரத்தில் கூட இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழல் இத்தனை நாடுக்கு போனார் நான் கேட்குறேன் ஏன் இத்தனை வெளி எதிர்கட்சிகளை வந்து அவசரத்துக்கு பயன்படுத்தினீங்கள அப்ப என்ன அர்த்தம் உங்களுக்கு உங்கள்ட்ட வந்து சகோதரர் சொன்ன மாதிரி அந்த பகல்காம் விஷயத்திலையும் சரி அதுக்கு முன்ன நடந்த ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்ட விஷயத்திலையும் சரி எல்லா விஷயத்திலயும் இந்த நாடு மிக மோசமான நிலைக்கு போயிருக்கு ஒரு அரசு கையில ஏர் இந்தியா இருக்க வரைக்கும் இவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை இப்ப தனியார் கையில போகிற பிறகு இன்றைக்கி ஏர் இந்தியாவுடைய நிலைமை என்ன இதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும் தொடர்ந்து பாஜக என்ன செஞ்சிருக்கு தெரியுமா மாநிலங்களுக்கு விரோதமா நடக்குது இப்ப தமிழ்நாட்டை எடுத்துட்டா தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு விரோதமா தமிழ் மக்களுக்கு வருவாயை கொடுக்கறதுல எதிராயிருக்குது ஒரு எய்ம்ஸு நான் கேட்கறது எத்தனை வருஷம் ஆச்சு பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை பத்து வருஷத்துல இன்னும் வந்து காம்பவுண்ட்ஸோட கட்டப்பட்டுக்குன்னா பிற மாநிலங்களை எவ்வளவு மோசமா வஞ்சிக்குது ஓகே தமிழ்நாட்டில் ஒரு ரூபாய் வாங்கிட்டு முப்பது ரூபாய் கொடுக்குது யோசி ஒரு வாங்கிட்டு போது சார் நூறுபாய்க்கு முப்பது ரூபா கொடுக்குற நிலைமைக்குன்னா இது சாரி அதையாவது நீங்கள் முறையாக கொடுக்குறீங்கன்னா இல்லை அப்போ பிற மாநிலங்களை நீங்கள் வஞ்சிக்கிறீங்க ஓகே ஒட்டுமொத்தமாக மக்கள் விரோதமாக இருக்கீங்க கும்பமேளாவில் எவ்வளவு இறந்து போனாங்கன்னு கூட உங்களால் சொல்ல முடியலை சரி கொரோனாவில் எவ்வளவு இறந்தாங்க டிஜிட்டல்ங்கிறீங்க இல்லை நாங்கள் சொல்கிறேன் டிஜிட்டல் மேக் இன் இந்தியா என்னாச்சு இப்போ ஏன் சொல்கிறது இல்லை

வரவேற்று தமிட்டம் விடுங்க அவர் அப்படித்தான் பேசுவார் அதானி ரூபாய்க்கு இந்தியா கவர்மெண்ட் விக்கிறாரு அந்த பணம் யாருக்கு போகுதுங்கறது கேட்டா அதுக்கு நீங்க கால்ல றாங்க கையில ற. இது ஒரு விஷயமா நாட்டை நிர்வாகத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்க மக்களுக்கு என்ன சலுகை பண்ணிருக்காங்க அத சொல்லுங்க இஸ்லாமிய அத்தை உட்டுபொத்த இஸ்லாமிய நாடுளுடைய உயரிய விருது கிடைத்த ஒரே இந்திய பிரதமர் அவர் பேச சொன்னா அவர் விருது வாங்கினாரு அவர் வெளிநாடு போனாரு அவர் வந்து கால்ல றாங்க இதுவா சார் பதில் இதேக்கு நிசாரத்துல நிசாரது ஒரு

டாக்ஸ் எது கொடுக்குது அவங்களுக்கு தேர்தல் நிதி கொடுக்குது இப்படியெல்லாம் பி எம் கேர்னு அரசு பேரில் ஆரம்பித்து கடைசியாக அது தனியார்னு சொல்லி அதில் பல்லாயிரம் கோடி ஊழலை நேரடியாக பண்ணியிருக்காரு நம்முடைய பிரதமர் அது நான் இப்போ நேரடி குற்றச்சாட்டு பண்ணுறேன் ரஃபேல் ஊழல்னு ராகுல் காந்தி கத்துனது உண்மை என்பது எப்போ தெரிஞ்சு அவங்க கொண்டு போய் நீதித்துறையில் ஒரு சீல்டு கவர் கொடுத்து சொன்னது மட்டுமல்ல ரஃபேல் ஃபைல் காணாம போச்சுன்னு சொல்கிறாங்க எங்கேலாம் பிரச்சனை வந்துச்சோ அந்த ஃபைல் காணா போனேன்னு சொன்னது உண்மை எங்கெல்லாம் வந்து தித்தி அங்கெல்லாம் ஃபயர் நடக்கும் இப்படி ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களை ஏமாற்றிய ஒரு வேலையை இந்த பாஜக அரசு செய்தது மட்டும்தானே ஒழிய இந்த பதினோரு வருஷமாக இந்திய மக்களுக்கு எந்த விமோசனம் இல்லை ஆர்எஸ்ஐ வகுப்பை சார்ந்தவர்கள் பெரிய பதவிகளுக்கு வருவதற்கு தான் இந்த வேலையை செய்கிறாங்க இன்னும் சொல்ல போனால் ஒரு உண்மையை சொல்லுவேன் நாளைக்கு இன்னைக்கு பிரதமர் பதவியில் வந்து ஒரு பி ஓபிசி இருக்கலாம் நாளை எஸ்சி ப எஸ்சிஎஸ்சியை சேர்ந்தவர் வந்து ஜனாதிபதியாக இருக்கலாம் இதை ஒட்டுமொத்தமாக ஒரே நேசன் ஒரே தேர்தல் ஒரே ஜனாதிபதி நாக்கி அதை ஆர்எஸ்எஸ் தலைவர்களை கொண்டு போய் நியமிக்கிற வேலைக்கு ஒரு அடியால் வேலையை பார்க்கக்கூடிய ஒரு பிரதமரை தான் பதினோரு வருஷமாக நாம் வச்சுருக்கோம் அது இன்னும் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது சார் ரொம்ப நன்றி நேயர்கள் மற்றும் நிர்வாகம் சார்பாக நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அனைவருக்கும் நன்றி